Hi guys, welcome to Mokshi Talks. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஐபிஎல் தொடர் இன்னும் ஏழு தினங்களில் தொடங்க இருக்கிறது. சென்னையும் மும்பையும் வர இருபத்தி மூன்றாம் தேதி சென்னையில் மோத இருக்காங்க. இந்த முதல் போட்டியில் மும்பை அணிக்கு மிகப்பெரிய அளவில் அதிர்ச்சி காத்து கொண்டு இருக்கிறது. ஏன்னா மும்பை இந்தியன்ஸோட நட்சத்திர வீரர் தற்போது காயத்தில் இருந்து முழுமையாக குணம் அடையாத காரணத்தினால அவர் விளையாட மாட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. மும்பை இந்தியன்ஸில் மிகவும் நட்சத்திர ஒரு பவுலராக இருந்து வருபவர் தான் ஜஸ்பிரீத் பும்ரா. இவர் ஆஸ்திரேலியாவுக்கு எதிராக நடைபெற்ற பார்டர் கவாஸ்கர் தொடரில் காயம் காரணமாக விலகினார். அதற்கு பிறகு தற்போது வரைக்கும் இந்திய அணியில் இடம்பெறவே இல்லை. இந்த ஐபிஎல் தொடரில் களம் இறங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் அவர் காயத்தில் இருந்து முழுமையாக குணம் அடையாத காரணத்தினால ஒரு சில போட்டிகளில் விளையாட மாட்டார் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் தற்போது ஒரு அதிர்ச்சியான தகவல் வெளியாகி இருக்கிறது. இந்த ஐபிஎல் தொடர் முழுவதுமாகவே ஜஸ்பிரீத் பும்ரா களமிறங்க மாட்டார் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. இது இந்திய அணிக்கு மிகப்பெரிய அளவில் பின்னடைவை தான் ஏற்படுத்தி இருக்கிறது. இதனால் சிஎஸ்கேவோட மோதும் முதல் போட்டியில் சிஎஸ்கேவுக்கு மிகப்பெரிய அளவில் தாக்கம் இருக்காது எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால் சிஎஸ்கே பார்த்தீங்கன்னா மும்பையை வீழ்த்தி முதல் போட்டியை வெற்றியுடன் தொடங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது போன்ற கிரிக்கெட் தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.